அருமையானவர்களே, எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் அவன் நாடியவருக்கு பாவத்திற்குரிய தண்டனையை கியாமத்து நாள் வரை பிற்படுத்துவான். ஆனால் ஒருவன் பெற்றோருக்கு நோவினை செய்தால், பெற்றோரை கொடுமைப்படுத்தினால், அவர்கள் மனம் புண்படும்படி நடந்தால் அதற்கான தண்டனையை இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலா கொடுப்பான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீண்ட காலம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற ஆசையா? வசதி வாய்ப்புகளோடு வாழ வேண்டும் என்ற ஆசையா? நீங்கள் செய்துவிட்ட பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆசையா? அதற்கு ஒரு வழி இருக்கிறது. பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சஹாபி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூல் அல்லாஹ், இன்னி அசப்து தம்பன் அஸீமன் ஃபஹல்லி தௌபா, நான் ஒரு பாவம் செய்து விட்டேன், எனக்கு தௌபா உண்டா? அல்லாஹு தாலா என்னுடைய பாவத்தை மன்னிப்பானா என்பதாக கேட்டார். கால ஹல்லக மின் உம்மி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடத்தில் கேட்டார்கள், உனக்கு தாய் இருக்கிறாரா என்பதாக கேட்டார்கள். காலலா, இல்லை என்பதாக சொன்னார். கால ஹல்லக மின் ஹாலா, உனக்கு தாய் இல்லை என்றால் சிறிய தாயாராவது இருக்கிறாரா என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது கால நஅம், ஆம் என்பதாக சொன்னார். கால ஃபபிர்ரஹா, உன் சின்னம்மாவுக்கு நீ உபகாரம் செய், அதுவே உனக்கான தௌபா என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, பெற்றோரை மதிக்காத பிள்ளைகள் பெருகும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பூமியில் பல விதமான அசம்பாவிதங்களை ஏற்படுத்துவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பூகம்பமும் பூமி அழிவும் கொத்து கொத்தாக மனிதர்கள் செத்து அழிவதும் இவைகளெல்லாம் ஏற்படும் எப்போ தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதத்துஹிதல் ஃபைஉ துவலா, பொது சொத்துக்களில் முறையீடு செய்யப்படுமானால் அங்கே நீங்கள் பூகம்பத்தை எதிர்பாருங்கள், மக்கள் கொத்து கொத்தாக செத்து அழிவதை எதிர்பாருங்கள் என்பதாக சொன்னார்கள். ஒல அமானத்து மகுனமா, அமானிதமாக ஒன்று உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, அந்த அமானிதங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவது அதிகரித்து போகும் என்றால் நீங்கள் உலக அழிவு நாளை எதிர்பாருங்கள். வதுஅல்லிம பிகைரி தைன், மார்க்கத்தை வேறு நோக்கத்திற்காக கற்பிப்பது அதிகமாகி போகும் என்றால் நீங்கள் பூகம்பத்தை, பூமி பிளப்பதை எதிர்பாருங்கள் என்பதாக சொன்னார்கள். வஅதா ரஜுலு இம்ராத்தஹு, மனைவிக்கு அடிமை போல் ஒரு கணவன் பணிந்து நடந்து கொண்டிருக்கிறான் என்றால் நீங்கள் பூகம்பத்தை, பூமி பிளப்பதை எதிர்பாருங்கள். வஅக்க உம்மஹு, தாய் தந்தையை வெறுப்பது. வஅதன சதீகஹு, நண்பனை நெருக்கமாக்கி கொண்டு. வஅக்ஸ அபாஹு, தந்தையை தூரமாக்கி விடுவது போன்ற காரியங்கள் அதிகரித்து போகுமானால் உலக அழிவு நாளை எதிர்பாருங்கள், பூமி பிளப்பதை எதிர்பாருங்கள், மனிதர்கள் கொத்து கொத்தாக செத்து மடிவதை எதிர்பாருங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வஸஹரத்துல் அஸ்வாத்து ஃபில் மசாஜித், மஸ்ஜிதுகளில் வீண் சப்தங்கள் அதிகரிக்கும் போது, வசாதல் கபீலத்த ஃபாசிக்குஹும், மிக கெட்டவன் பாவி தலைவனாக ஆகும்போது உலக அழிவு நாளை நீங்கள் எதிர்பாருங்கள். வகான ஸஈமுல் கௌமி அர்தலஹும், இழிவானவனெல்லாம் தலைவனாக ஆகிறான் என்று சொன்னால் இது உலக அழிவு நாளின் அடையாளம். வஅக்ரிமு ரஜுலு மகாஃபத ஷர்ரிஹி, ஒருவன் செய்கின்ற அவனுடைய கெடுதலுக்கு, அவனுடைய தீமைக்கு பயந்து அவனுக்கு மரியாதை செலுத்தப்படுமானால் பூமி பிளப்பதை, பூகம்பம் வருவதை எதிர்பாருங்கள் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வலஹரத்துல் கியானு வல் மஆசிஃப், பாடும் பெண்கள், இசை கருவிகள் அதிகமாகி போனால், இன்றைக்கு பாடுகிற ஆபாசமான பாடல்களை பாடுகிற பெண்கள் அதிகரித்து போயிருக்கிற சூழ்நிலையை பார்க்கிறோம். இசை கருவிகள் அதிகரித்து போயிருக்கிற நிலைகளை பார்க்கிறோம். இசைக்கு ஏற்ப நடனமாடும் பெண்கள் அதிகமாகி போனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பூமி பிளக்கப்படுவதை, பூகம்பம் ஏற்படுவதை எதிர்பாருங்கள் என்பதாக சொன்னார்கள். வஷரிபத்துல் ஹுமூர், மது அதிகமாகி போனால், வலான ஆஹிரு ஹாதியில் உம்மத்தி அவ்வலஹா, முன்னோர்களான நல்லவர்களை குறை கூறக்கூடியவர்கள் அதிகரித்து போனார்கள் என்று சொன்னால், ஃபல் யர்தகிபு இன்த தாலிக், இப்படிப்பட்ட இந்த பாவங்கள் பூமியில் பெருகினால் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரீஹன் ஹம்ரா, சிவப்பு நிற அனல் காற்று வீசுவதை அவர்கள் எதிர்பார்க்கட்டும். வஸல்சலா, பூகம்பம் ஏற்படுவதை அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கட்டும். வஹசுஃபா, பூமி பிளப்பதை அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கட்டும். வ மஸ்ஹா, உருமாற்றப்படுவதை எதிர்பார்த்து அவர்கள் காத்திருக்கட்டும். வ கதுஃபா, எரி கற்கள் எரியப்படுவதை அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கட்டும். எந்த அளவுக்கென்றால் பாசிமாலை அருந்தால் அதிலுள்ள பாசிமணிகள் எவ்வாறு தொடர்ச்சியாக கீழே விழுமோ அவ்வாறு தொடர்ச்சியான ஆபத்துகளை இந்த உலகம் சந்திக்கும் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த முன்னறிவிப்பு நடைபெறுகிற அந்த கால சூழ்நிலையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ என்று எண்ணுகிற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்கள் கொத்து கொத்தாக செத்து அழிவதற்கு என்னென்னலாம் ஏற்படும் என்பதாக சொன்னார்களோ அதுவெல்லாம் அதிகரித்து போயிருக்கிற ஒரு கால சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்ட செய்திகளில் ஒன்றுதான் தாய் தந்தையரை வெறுப்பது. அது உலக அழிவுக்கு காரணமாக அமையும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்படியானால் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையாக இருந்தாலும், ஒரு குடும்பம் சிதையாமல் இருக்க வேண்டுமானாலும், உலக அழிவாக இருந்தாலும், இதுவெல்லாம் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கிற அவர்களுடைய பெற்றவர்களை, தாய் தந்தையர்களை அவர்கள் கண்ணியமாக நடத்த வேண்டும், பராமரிக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் உலக அழிவையிலிருந்து நம்மால் பாதுகாத்துக் கொள்ள முடியும். நம்மை உலக அழிவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமானால் முதலில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த காரியங்களில் ஒன்றாக இருக்கிற பெற்றவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். பெற்றவர்கள் கண்ணிய குறைவாக நடத்தப்படுவார்கள் என்று சொன்னால் உலக அழிவுக்கு அது காரணமாக அமையும். ஒரு குடும்பம் சிதைந்து போவதற்கு அது காரணமாக அமையும். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை சீரழிந்து போவதற்கு அது காரணமாக அமையும். நம்முடைய வாழ்க்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பெற்றவர்கள் அவர்களுக்கான உபகாரம் செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய கண்களில் ஆனந்த கண்ணீரை தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர அவர்களுடைய கண்களில் இருந்து இரத்த கண்ணீரை நாம் வரவழைத்து விடக்கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விளங்கும் முகமாகத்தான் சஹாபாக்களுக்கு ஒரு செய்தியை சொன்னார்கள். ஒரு மலையடி ஓரமாக மூன்று தோழர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி சென்று கொண்டிருக்கிற போது அதிகமாக மழை பெய்தது, புயல் காற்று வீசியது. அதிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காக ஒரு மலை குகைக்குள் போய் அவர்கள் ஒதுங்கினார்கள். அந்த மலைக்கு குகைக்குள் போய் சென்றதுதான் தாமதம். மலையினுடைய உச்சியிலிருந்து ஒரு மிகப்பெரிய பாறை ஒன்று உருண்டு வந்து அந்த மலை குகையினுடைய வாசலை அடைத்து விட்டது. இப்பொழுது மூன்று தோழர்களும் அந்த குகைக்குள் சிக்கிக் கொண்டார்கள். இப்பொழுது வெளியே வருவதற்கான, தப்பிப்பதற்கான வழியே இல்லை என்கிற கட்டத்தில் இப்ப என்ன பண்ணலாம் என்று அந்த மூன்று தோழர்களும் மஷவரா செய்தார்கள், ஆலோசனை செய்தார்கள். ஒவ்வொருவரும் நான் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நல்லறங்கள் இருக்கும் இல்லையா, அதை அல்லாஹ்விடத்திலே முன்னிறுத்தி நாம் துஆ செய்வோம். அல்லாஹ்வை தவிர இந்த கணத்தில் நம்மை பாதுகாப்பதற்கு யாராலும் முடியாது என்கிற ஒரு எண்ணத்திற்கு அவர்கள் வந்தபோது துஆ செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த மூன்று நபர்களில் ஒருவர் செய்த துஆ இது. அவர் சொன்னார், யா அல்லாஹ், எனக்கு வயது முதிர்ந்த ஒரு தாய் இருந்தார். நான் அவருக்கு கண்ணியத்தை மரியாதையை கொடுக்கக்கூடியவராக இருந்தேன். எப்பொழுதும் இரவு நேரத்தில் நான் என்னுடைய தாய்க்கு உணவு கொடுத்து விட்டுத்தான் என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய மனைவியும் நானும் சாப்பிடுவது வழக்கம். ஒரு நாள் வெளியூருக்கு சென்று விட்டு ஆட்டிலிருந்து பாலை கறந்து கொண்டு வந்து வீட்டிற்கு வருவதற்கு நேரமாகிவிட்டது. பிள்ளைகள் எல்லாம் பசியில் இருந்தார்கள், மனைவி பசியில் இருந்தார். என்னுடைய தாய் என்னை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு கட்டத்தில் அயர்ந்து தூங்கிவிட்டார். என்னுடைய தாய்க்கு கொடுக்காமல் என்னுடைய பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ கொடுப்பதற்கு எனக்கு மனம் வரவில்லை. என்னுடைய தாய் எழுந்திருக்க வேண்டும், அவரை தூக்கத்திலிருந்து எழுப்புவதற்கும் எனக்கு மனம் வரவில்லை. அது அவருக்கு இடையூறாக அமைந்து விடுமே என்பதற்காக என்னுடைய தாய் எழுந்திருக்க வேண்டும், அதற்கு பிறகு அந்த உணவை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி யா அல்லாஹ் இரவெல்லாம் நான் அந்த பாலை கையில் வைத்தவாறு நின்று கொண்டே இருந்தேன். அவர் எப்பொழுது அந்த தூக்கத்திலிருந்து எழுந்தாரோ அதற்கு பிறகுதான் அந்த உணவை அவருக்கு நான் கொடுத்தேன். அதற்கு பிறகுதான் மற்ற வேலைகளை நான் செய்ய ஆரம்பித்தேன். நான் என்னுடைய தாய்க்கு செய்த இந்த பேருபகாரம் இருக்கிறதே யா அல்லாஹ், இதை நான் உன்னுடைய பொருத்தத்தை நாடியே நான் செய்தேன். நான் என்னுடைய தாய்க்கு கொடுத்த கண்ணியம், நான் என்னுடைய தாய்க்கு செய்த அந்த உபகாரம், இது உனக்கு பிடித்தமானதாக இருந்தால் இந்த ஆபத்திலிருந்து இந்த அழிவிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு என்பதாக அவர் துஆ செய்தார். அவர் செய்த இந்த துஆவின் பலனாக அவர் தன்னுடைய தாய்க்கு செய்த அந்த உபகாரம், அவர் கொடுத்த அந்த கண்ணியத்தின் மூலமாக அந்த இக்கட்டான நிலையிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். குகையிலிருந்து வெளியே வந்தார்கள். மூன்று பேரும் நிம்மதியாக தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள் என்று சொன்னால், இதன் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது, ஒரு தனி மனித வாழ்வாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, உலக வாழ்க்கையாக உலக மனிதர்களுடைய அழிவாக இருந்தாலும் சரி, இதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் பெற்றவர்களை யார் வைத்திருக்கிறார்களோ, பெற்றவர்களோடு யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அது மிகப்பெரிய பாக்கியம். அது அவர்களை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி பெற்றவர்களை பேணி அவர்களுக்கு மரியாதை கொடுத்து கண்ணியம் கொடுத்து அவர்கள் வாழ்வார்கள் என்று சொன்னால் அதுவே அவர்களை பாதுகாக்கும் அழிவிலிருந்து என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அருமையானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹைரத் தாபிஈன், தாபிஈன்களிலெல்லாம் மிகச்சிறந்த ஒரு மனிதர் இருக்கிறார். ரஜுலுன் யுகாலஹு உவைஸ், அவருக்கு உவைஸ் என்பதாக பெயர் சொல்லப்படும். வலஹு வாலிதத்துன், அவருக்கு ஒரு தாய் உண்டு. வகான பிஹி பயாதுன், அவருக்கான அந்த உவைஸ் எப்படி இருப்பார் என்று சொன்னால், அவருக்கான அடையாளம் அவருடைய உடம்பில் ஒரு இடத்தில் அந்த வயிற்றுக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளையாக ஒரு அடையாளம் ஒன்று இருக்கும். அவருடைய உடலெல்லாம் வெள்ளை நோய் பீடித்திருந்தது அவரை. அவர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார். அப்படி துஆ செய்கிற போது, யா அல்லாஹ், என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய பட்டிருக்கக்கூடிய அந்த வெள்ளைகள் எல்லாம் நீங்க வேண்டும். ஆனால் எனக்கு இப்படி ஒரு நோய் இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது, அதை நான் என்றைக்கும் நினைவு வைத்திருக்க வேண்டும் என்கிற விதத்தில் அதில் கொஞ்சம் மிச்சத்தை விட்டுவை என்பதாக அவர் துஆ செய்தார். எனவே அவருடைய வயிற்றுப் பகுதியில் அந்த ஒரே ஒரு புள்ளி அளவுக்குள்ள அந்த ஒரு வெள்ளை மட்டும் விடுபட்டிருக்கும், மிதமெல்லாம் அவருக்கு குணமாகிவிட்டது. அதுதான் அவருக்கான அடையாளம் என்றெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, ஃபமுர்ரு ஃபல்யஸ்தக்ஃபிர் லக்கும், அவரை நீங்கள் சந்தித்தால் உங்களுக்காக அவரிடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக் கொள்ளுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, நபிகள் அந்த நபித்தோழர்களை பார்த்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த சஹீஹான ஹதீஸின் அடிப்படையில் தாபியீன்களில் மிகச்சிறந்தவர்களாக உவைசுல் கர்னி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போற்றப்படுகிறார்கள். அவர்கள் யமன் நாட்டை சார்ந்தவர்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிற பாக்கியம் அவருக்கு கிடைக்கவில்லை. எப்பொழுது ஒருவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு தடவையாவது சந்தித்திருக்கிறாரோ, அப்படி சந்தித்திருந்தால் தான் மட்டும்தான் சஹாபி ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்கிற அந்த அந்தஸ்தை அவரால் பெற முடியும். ஆனால் இங்கே உவைசுல் கர்னி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டிருக்கிறார்கள். ரசூலினுடைய காலத்தில் வாழ்ந்திருந்தார்கள். ஆனாலும் ரசூலை போய் சந்திக்க முடியவில்லை. அதற்கான காரணம் சொல்லப்படுகிற போது, அந்த யமன் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த உவைசுல் கர்னி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரு வயது முதிர்ந்த தாய் இருந்தார். அவரை பராமரிக்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு இருந்தது. அவர்களோடு உடனிருக்கிற ஒரு நிலை அவருக்கு இருந்தது. தன்னுடைய தாயாரிடத்துல ரசூலுல்லாவை போய் நான் பார்த்துட்டு வரட்டுமான்னு ஒரு தடவை கேட்கிற போது, நீ போயிட்டனா மோனே, என்னை யார் கவனித்துக் கொள்வார்கள், என்னை பராமரிப்பதற்கு ஆட்கள் இல்லையே என்ற அந்த தாய் சொன்னதின் விளைவாக தன்னுடைய தாயை பராமரிப்பதற்காக, தன்னுடைய தாயை பாதுகாப்பதற்காக, தன்னுடைய தாயினுடைய வார்த்தையை மீறக்கூடாது என்பதற்காக, ஏனென்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயின் வழியாகத்தான் சுவனத்தை பெற முடியும், அந்த தாயின் காலடியின் கீழ் தான் சுவனம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள். தாயின் வார்த்தையை மீறி எப்படி செல்ல முடியும் என்கிற அடிப்படையில் உவைசுல் கர்னி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்திருந்தாலும் அந்த ரசூலை சந்திப்பதற்காக வரவில்லை, தன்னுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியவில்லை. அதனால் சஹாபி என்கிற அந்த அந்தஸ்தை அவர்கள் இழந்தார்கள். என்றாலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த சஹாபி என்கிற அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்காவிட்டாலும் தாபியன்களிலெல்லாம் மிகச்சிறந்தவர் அந்த உவைசுல் கர்னி என்று சொன்ன அந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சொன்னார்கள், உமரே, அந்த உவைசுல் கர்ணி அவர் சாதாரணமான மனிதர் அல்ல. அவர் சஹாபி என்கிற அந்தஸ்தை பெற முடியாவிட்டாலும் தன்னுடைய தாய்க்கு அவர் செய்த உபகாரம், தன்னுடைய தாய்க்கு அவர் கொடுத்த கண்ணியம், அவர் மிக உயர்ந்த இடத்தில் அவர் இருக்கிறார். உமரே, நீங்கள் அவரை சந்திப்பீர்கள். அப்படி நீங்கள் அவரை சந்தித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக துஆ செய்ய சொல்லி, உங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்க சொல்லி அந்த உவைசிடத்தில் கேளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாரிடத்தில்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் நீங்கள் உவைஸை சந்தித்தால் அவரிடத்தில் துஆ செய்ய சொல்லி சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன நம்மை போன்ற சாதாரண மனிதரா? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, வல்லதி நஃப்ஸி பியதிஹி மா லகியக ஷைத்தான் சாலிகன் ஃபஜ்ஜன் கத்து இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜுக். எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உமரே, நீங்கள் ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கையில் உங்களை ஷைத்தான் கண்டால் உங்களுடைய பாதை அல்லாத வேறொரு பாதையில் தான் அவன் செல்வான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. உமரினுடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்றார்களே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லவ் கான மின் பஅதி நபியின் லகான உமர் இப்னு கத்தாப். எனக்கு பின்னால் யாரும் நபியாக வர முடியாது, எனக்கு பின்னால் நபி இல்லை, ஆனால் நபியாக வருவதற்கான முழு தகுதியும் உமருக்கு உண்டு என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உவைஸை நீங்கள் சந்திப்பீர்கள், சந்தித்தால் எனக்காக துஆ செய்யுங்கள் என்று அவரிடத்தில் கேளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதே போல ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுடைய காலங்களில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உவைஸ் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை எதிர்பார்த்திருந்தார்கள். ஒரு தடவை அவர்களை அடையாளம் கண்டு கொண்டார்கள், ஒரு கட்டத்தில் சந்தித்தார்கள், துஆ செய்ய சொன்னார்கள். அப்பொழுது உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அடையாளங்களை பார்த்து அவர்களிடத்தில் துஆ செய்ய சொல்லி கேட்டுக்கொண்டதோடு மாத்திரமல்லாமல் அடுத்து எங்கே செல்கிறீர்கள் என்பதாக கேட்கிற போது நான் கூஃபாவுக்கு செல்ல இருக்கிறேன் என்பதாக உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்ல, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆளுநருக்கு நான் கடிதம் தரட்டுமா, உங்களுடைய சிறப்பை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் என்றெல்லாம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது, மக்களால் நான் கண்டுகொள்ளப்படாமல் இருப்பதையே விரும்புகிறேன் என்கிற எளிய வாழ்க்கை அவர்கள் தேர்ந்து கொண்டார்கள் என்கிற வரலாற்று நிகழ்வையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. உவைசுல் கர்னி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இவ்வளவு மிகப்பெரிய சிறப்பு கிடைத்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தால் சஹாபி என்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கலாம் என்று இருந்தும் கூட இன்றைக்கு எத்தனை எத்தனை விருதுகள் கொடுக்கப்படுகிறதோ அதையெல்லாம் விட மிகப்பெரிய சிறந்த விருதாக கருதப்படுகிற ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று அல்லாஹ்வால் பாராட்டப்பட்ட அந்த பாராட்டை அவர்களால் பெற முடியாமல் போனாலும் கூட தாபியீன்களில் மிகச்சிறந்த தாபியீனாக அந்த உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திகழ்ந்தார்கள். நபியால் சிறப்பித்து சொல்லப்பட்டார்கள் என்று சொன்னால், உமரே அவர்களிடத்திலே போய் எனக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்டார்கள் என்று சொன்னால், இந்த சிறப்பும் இந்த அந்தஸ்தும் அவர்களுக்கு எப்படி கிடைத்தது? தன்னுடைய தாயை உடனிருந்து அவர்கள் கவனித்துக் கொண்டார்கள். தாயினுடைய வார்த்தைக்கு அவர்கள் கட்டுப்பட்டார்கள். அப்படியானால் நம்முடைய அந்தஸ்து உயர வேண்டுமானால் நம்முடைய தாய்க்கு நான் காசு பணம் கொடுத்தால் மட்டும் போதும் என்பதாக நினைக்கிறோம். ஆனால் அப்படியல்ல. பரக்கத்தாக இருக்கிற அந்த தாயை, பெரியவர்களாக முதியவர்களாக இருக்கிற அந்த பெற்றவர்களை நம்முடன் வைத்து பராமரிக்க வேண்டும். நாம் அவர்களை கண்காணிக்க வேண்டும், அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். நாம் காசு பணம் கொடுத்தால் மட்டும் போதாது, அவர்களோடு நாம் இருந்து உடனிருக்கிற பெற்றவர்களை, எந்த பெற்றவர்கள் பெற்றிருக்கிறார்களோ, எந்த பிள்ளைகள் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள்தான் பாக்கியவான்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உவைசுல் கர்னி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கிடைத்தது போன்றதொரு அந்தஸ்து நமக்கு கிடைக்க வேண்டுமானால் பெற்றவர்களோடு யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியமானவர்கள். பெற்றவர்களை பராமரிக்க வேண்டும், தன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டும், கண்ணியமாக அவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் கூறுகிறான் அல்லவா, பெற்றோருக்கு முன்னால் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள், அதட்டி பேசாதீர்கள், கண்ணியமாக பேசுங்கள், பணிவோடு நடந்து கொள்ளுங்கள். அப்படியெல்லாம் சொல்வதற்கு என்ன பொருள் என்று தெரியுமா என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டுவிட்டு சொல்கிறார்கள், உங்கள் பெற்றோருக்கு முன்னால் உங்கள் ஆடைகளை உதறாதீர்கள். அப்படி உதறும் போது ஏற்படுகிற காற்றினாலோ அல்லது அந்த ஆடையில் பட்டிருக்கக்கூடிய தூசியினால் அவர்கள் சிரமப்பட்டால் அதுவும் அவர்களுக்கு நீங்கள் செய்கிற நோவினை குறைபாடு என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தாயை குறித்து குர்ஆனில் கூறப்படுகிற அந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிறார்கள். அருமையானவர்களே, அபு உசைத் மாலிக் பின் ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு முறை நாங்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் இருந்தோம். அப்போது பனு சலமா குலத்தை சார்ந்த ஒருவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், ஹல் பகிய மின் பிர்ரி அபவைய ஷையுன் அபர்ருஹுமா பிஹி பஅத மௌத்திஹிமா, நாயகமே, என்னுடைய தாய் தந்தை மரணித்ததற்கு பிறகு நான் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை ஏதாவது இருக்கிறதா என்பதாக கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅமி ஸலாத்து அலைஹிமா, ஆம், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது, வல் இஸ்திக்ஃபார் லஹுமா, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவது, வ இன்ஃபாத அஹதிஹிமா மின் பஅதிஹிமா, அவர்கள் இறந்ததற்கு பின்னர் அவர்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவது, வஸிலத்துர் ரஹிமில்லதி லா தூசலு இல்லா பிஹிமா வ இக்ராமு அவர்களின் மூலமாகவே ஒருங்கிணையும் உறவினர்களுடன் சேர்ந்து வாழ்வது, அவருடைய நண்பர்களுக்கு கண்ணியம் செலுத்துவது ஆகிய கடமைகள் உனக்கு உண்டு என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெற்றோர்களுக்கு நாம் துஆ செய்யும் போது ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ், நான் சிறு குழந்தையாக இருந்தபோது என்னிடம் எந்த அளவு கருணை காட்டினார்களோ அப்படி நீ அவர்கள் மீது கருணை காட்டு என்கிற அந்த ஒப்பீட்டை கொண்டு வந்து சிந்திக்க சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. பெற்றோருக்காக எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்பதையும் இறைவன் இங்கு நமக்கு கற்றுத்தருகிறான். இந்த சிந்தனை இல்லாதவர்களுக்குத்தான் தன் பெற்றோரை மறந்துவிடக்கூடிய கல் நெஞ்சம் வந்துவிடுகிறது. அருமையானவர்களே, இறைவனுக்காக போர்க்களம் சென்று போரிடுவதற்கு சமமான நற்செயலாக பெற்றோர்களுக்கு உபகாரம் புரிவது இஸ்லாத்திலே சொல்லப்படுகிறது. ஒரு மனிதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, முஜாஹித், நான் இந்த அறப்போரில் கலந்து கொள்ளட்டுமா என்பதாக கேட்டார். லக அபவான், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கு தாய் தந்தை இருக்கிறார்களா என்பதாக கேட்டார்கள். அவர் நாம் ஆம் என்பதாக சொன்னபோது ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியானால் திரும்பிச் சென்று அவர்கள் இருவருக்காகவும் பாடுபடுவீராக என்பதாக சொல்லி, ஜிஹாதுக்கு செல்வதை விட தன்னுடைய தாய் தந்தையராக நம்மிடத்தில் இருக்கிறார்கள், தாய் தந்தை இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களுக்கு உடன் வைத்துக் கொள்வது, அவர்களுக்கு உபகாரம் செய்வது, இதுவெல்லாம் மிகச்சிறந்த இபாதத் என்பதை, அமல் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அருமையானவர்களே, இந்த மாதிரியான ஹதீஸ்களை, உணர்வுகளை ஊற்றி வளர்க்கப்பட்டவர்கள் தான் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள். சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு நிகழ்வு, ஹிஜாம் அல் ஹாம்தி என்ற ஒரு முதியவர் தனது இளைய சகோதரருடன் நீதிமன்றத்திலே நிற்கிறார். நாமெல்லாம் நீதிமன்றத்திற்கு செல்கிறோம் என்று சொன்னால் எதற்காக போவோம்? பணத்திற்காக, காசுக்காக நீதிமன்றத்திற்கு, சொத்துக்காக போய் நிற்கிறோம் இல்லையா? ஆனால் அந்த இரண்டு சகோதரர்களும் அவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். எதற்காக என்று சொன்னால், என்னுடைய அண்ணன் அவரிடத்தில்தான் தாய் இருக்கிறார், தாயை முழுமையாக அவர்தான் பராமரித்து வருகிறார். வயது முதிர்ந்திருக்கிறார் எங்களுடைய அண்ணன், வயது முதிர்ந்த என்னுடைய தாயை பராமரித்துக் கொண்டிருக்கிறார். நான் இளைய வயதாக இருக்கிறேன். எனவே என்னுடைய தாயை பராமரிக்கக்கூடிய பொறுப்பை எனக்கு தர வேண்டும், எனக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதாக தம்பி அண்ணன் மீது வழக்கு தொடுக்க, இங்கே நீதிமன்றத்திலே அவர்கள் அந்த நிலையை விசாரிக்கிற போது நீதிபதி அந்த தாயை அழைத்து வருவதற்கு உத்தரவிடுகிறார். இப்பொழுது அந்த தாயிடத்தில் கேட்கிற போது அந்த தாய் சொல்கிறார், இருவரும் என்னுடைய பிள்ளைகள் தான், என்னுடைய இரண்டு கண்களை போன்றவர்கள் தான். எனவே என்னால் இதில் இவரிடத்தில் தான் இருப்பேன், அவரிடத்தில் தான் இருப்பேன் என்று எந்த முடிவும் என்னால் எடுக்க முடியாது என்கிற வார்த்தையை அந்த தாய் சொன்னதற்கு பிறகு இப்பொழுது என்ன செய்வது? இப்பொழுது தம்பியாக இருக்கக்கூடியவர் இளமையில் இருக்கிறார், அண்ணனாக இதுவரைக்கும் தாயை பராமரித்து வந்தவர் அவர் முதுமை அடைந்து விட்டார், அவரும் இயலாமையிலாக இருக்கிறார். எனவே இளையவராக இருக்கிற இந்த தம்பியிடத்தில் அந்த தாய் இனிமேல் அவருடைய பராமரிப்பில் இருக்க வேண்டும் என்பதாக நீதிபதி தீர்ப்பு சொல்கிற போது, அந்த வயது முதிர்ந்த அண்ணன், இதுவரைக்கும் தன்னுடைய தாயை பராமரித்து வந்த அந்த அண்ணன் தேங்கி தேங்கி அழுகிறார். அழுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? அப்பாடா, என்னை விட்டு என்னுடைய தாய் சென்று விட்டார், எனக்கு இனி சுதந்திரம்தான் என்கிற எண்ணம் அல்ல. இது நாள் வரைக்கும் என்னுடைய தாயை நான் பார்த்திருந்தேன், பாதுகாத்து வந்தேன். ஆனால் இனி எனக்கு அந்த பாக்கியம் இல்லையே, என்னுடைய தம்பி அதை தட்டி சென்று விட்டானே, என்னுடைய சொர்க்கத்தினுடைய வாசல் என்னை விட்டு சென்று விட்டதே, எனக்கு அந்த பாக்கியம் இனி கிடைக்காதே என்பதாக சொல்லி அவர் அழுதார் என்று சொன்னால், புலம்பினார் என்றால், இது போன்ற ஒரு நிலையை உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தை தவிர வேறு எங்கும் நம்மால் பார்த்துவிட முடியாது என்கிற போது, இதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சமூகமாக அமைந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்களுக்கு அவர்கள் கொடுத்த அந்த மரியாதை, அவர்கள் சொன்ன அந்த கண்ணியம்தான் இப்படிப்பட்ட சமூகத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும், பெரியவர்கள் உங்களுடன் இருப்பது அது பரக்கத் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெற்றவர்கள் ஹயாத்தாக இருக்கும்போது அவர்களுக்கு கண்குளிர்ச்சியாக நாம் இருப்போம், அவர்களை உடன் வைத்து பராமரிப்போம். அவர்கள் மரணித்து விட்டால் அவர்களுக்காக துஆ செய்யும் பிள்ளைகளாக நாம் இருப்போம். இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.